குரு பெயர்ச்சியில் சற்று கவனமாக அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க, இந்த ராசிக்காரங்களாம் கொஞ்சம் நிதானமாக இருந்துங்கப்பா, குரு பெயர்ச்சி சொல்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஒரு சில ராசி நேயர்களுக்கு ஏற்றங்களை தரும், ஒரு சில ராசி நேயர்களுக்கு பின்னடைவை தரும். இப்போ நம்ம எந்த ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்கப்பா அப்படின்னு சொன்னோம்னா எந்தெந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்துருவோம். அதில் முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ராசிக்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்து கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகளில் இந்த குரு பெயர்ச்சி தேவையில்லாத விரயங்களையும் கடன் தொந்தரவுகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல அமர்றார். அதனை அடுத்ததாக விருச்சக ராசி நேயர்களுக்கு அட்டமத்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்கு சென்று வருமான ரீதியா என்ன கொடுத்தாலும் அது மொத்தத்தையும் விரயத்திற்கு கொண்டு போகிற அமைப்புகள்ல இருக்கார். மீனராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்திற்குள்ளாக குரு பகவான் வருவது என்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. 4ஆம் இடத்துல அவர் வந்து சில அவயோக பாவகங்களையும் வேற பார்வை செய்கின்றார். அதனால அது கொஞ்சம் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, குரு பெயர்ச்சி பலாபலன்கள். உடனே குரு பெயர்ச்சினா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தான் இல்லைங்களா? குரு வந்தால் அப்படி நன்மைகளை செய்து விடுவார், இப்படி நன்மைகளை செய்து விடுவார் அப்படின்னு, குரு வந்தால் திருமணம் நடக்கும், ஏன்னா குருபலம் வந்துருச்சா பாருங்க, இப்படிலாம் குருவை பற்றி ஒரு நேர்மறையான நிறைய சிந்தனைகள் உண்டு. அதில் மாற்றமும் கிடையாது. அதற்கு தகுதியானவரும் குரு கூட. அதே நேரத்தில் குரு பகவான் சில அவயோக இடங்கள்ல அமருகின்ற பொழுது தீமைகளையும் தருவார், அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியில் சற்று கவனமாக அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க, இந்த ராசிக்காரங்களாம் கொஞ்சம் நிதானமாக இருந்துங்கப்பா, குரு பெயர்ச்சி சொல்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதற்கு முன்பாக நம்ம இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு 10% தான். நீங்கள் சூப்பர்னு சொன்னாலும் அதோட உச்சபட்சம் 10% தான். வெரி வெரி பேடுன்னு சொன்னாலும் அதோட அதிகபட்ச பலம் 10% தான். அதில் மாற்றம் கிடையாது. உங்கள் ஜாதக தசாபுக்தி எவ்வழியோ அவ்வழியோ உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் உள்வாங்கிக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது அப்பப்போ கூடுதலாக வருகின்ற டெம்பரவரி ப்ரெடிக்ஷன்ஸ். அந்த விதத்தில் குருவின் பார்வை பெறுகின்ற ஒரு பாவகம் கூட நன்மையை ஏற்படுத்தும். ஆக குரு கெட்ட இடத்துல அமர்ந்துட்டாரே அப்படின்னு பயப்பட வேண்டாம். குரு உங்களுக்கு நல்ல இடங்களை பார்த்தாலும் முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா குருவின் அமர்வை காட்டிலும், அந்தணன் நின்ற இடத்தை காட்டிலும் அந்தணன் பார்த்த இடம் விருத்தி அடையும்னு ஜோதிடம் சொல்லுது. அந்தணன்னா குரு, குருவுக்கு அந்தணன் ஒரு பேர். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சில ராசி நேயர்களுக்கு ஏற்றங்களை தரும், ஒரு சில ராசி நேயர்களுக்கு பின்னடைவை தரும். இப்போ நம்ம எந்த ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்கப்பா அப்படின்னு சொன்னோம்னா எந்தெந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்துருவோம். அதில் முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, கடகம், கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ராசிக்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்து கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகள்ல இந்த குரு பெயர்ச்சி தேவையில்லாத விரயங்களையும் கடன் தொந்தரவுகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல அமர்றார். அப்போ இந்த கடகராசிக்காரங்க அதுல கொஞ்சம் கவனமா குரு பெயர்ச்சியில இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக விருச்சக ராசி நேயர்களுக்கு அட்டமத்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்கு சென்று வருமான ரீதியா என்ன கொடுத்தாலும் அது மொத்தத்தையும் விரயத்திற்கு கொண்டு போகிற அமைப்புகள்ல இருக்கார். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு தலையிட்டு மாட்டிக்கிற அமைப்புகள்ல இருக்கார். அப்போ கூடுமான வரையிலும் பிற பஞ்சாயத்துக்கு போகாம பொருளாதாரத்துல இழுத்து பிடிச்சு செலவுகளை பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக வேற எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்ற அளவுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, மீனராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்திற்குள்ளாக குரு பகவான் வருவது என்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. 4ஆம் இடத்துல அவர் வந்து சில அவயோக பாவகங்களையும் வேற பார்வை செய்கின்றார். அதனால அது கொஞ்சம் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பா முதலீடுகள், ஆரோக்கியம், இந்த ரெண்டுத்துலேயும் ரொம்ப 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 கவனம் செலுத்தணும். ஆக அன்பு நண்பர்களே, கடகமும் இன்னும் ஒரு சில ராசிகள் இருக்கு, ஆனா அவங்களுக்கு நல்ல இடங்களை பார்த்துடுறார். அதனால நான் அதை பெரிதாக கன்சிடர் பண்ணல. இந்த 3 ராசினியர்களும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். அதுல கடகம், விருச்சகம், மீனம், இந்த 3 ராசி நேயர்களும் கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, உங்க சுய ஜாதகப்படி 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கிடணும். அந்த தசாபுக்தியில் இல்லாமல் வேற எந்த தசாபுக்திகள் நடந்தாலும் தொந்தரவு பெருசா இருக்காது, கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஆக இதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிறது நல்லது. அனைத்து ராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.